நம்ம திருநெல்வேலி பேட்டையில் ஒரு சூப்பரான வீடை தாங்க பார்க்க போகிறோம். வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த வீடு தான் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சேல்ஸுக்கு வந்திருக்குது. இது வந்து லொக்கேட் ஆகிருக்கிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி பேட்டையில் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பஸ் வசதி, அப்புறம் ஹாஸ்பிட்டல், school வசதி எல்லாமே இருக்கும். ஒரு மெயின் லொக்கேஷன், Corporation லிமிட்டில் தான் இந்த வீடு வந்து வருது. DTCP approved flat, new layout தான் இது. இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய வீடுகள் எல்லாமே இப்போ தான் அந்த ஃப்ளாட்டுகள் நிறைய வந்துக்கிட்டு இருக்குது. பெரிய பெரிய வீடுகளாக வருது. நீங்கள் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே வந்துடலாம். வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல தண்ணி தொட்டி, கார் பார்க்கிங் எல்லாமே வந்துடுது. பெயிண்டிங்லாம் நல்லா நேர்த்தியாக நல்லா சூப்பராக பண்ணியிருக்காங்க. வீட்டை சுற்றி வரதளவுக்கு இடமும் இருக்குது. காம்பவுண்ட் வால் வசதியோடு வந்துடுது. வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக உங்களுக்கு cupboard work, model kitchen work எல்லாமே பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது பார்த்திங்கன்னா நல்ல தண்ணி தொட்டி. இது இந்த மாதிரி திருநெல்வேலி சர்க்கிளில் பார்த்திங்கன்னா நிறைய பேர்கள் வீடுகள் எல்லாமே கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா கொண்டா நகரம் சுத்தமல்லியில் தான் நிறைய வீடுகள் வருது. அங்கேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீட்டோட ரேட் டபுள் பெட்ரூம் வீடெலாம் வந்து பார்த்திங்கன்னா 35 to 37 லட்ச ரூபா வந்துடுது. இந்த வீட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா 38 லட்ச ரூபா சொல்கிறாங்க. அதுவுமே நெகோசியபிள் தான். நேரில் வாங்க, வீடு பிடிச்சிருந்தா உங்களுக்கு ஒரு பெஸ்ட் ரேட்டுக்கு ப்ராப்பர்ட்டியை நீங்கள் இந்த வாங்கிக்கலாம். கொண்டா நகரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா அங்கெல்லாம் ஒரு சென்ட் டு 3 to 4 லட்ச ரூபாக்குள்ளே தான் வருது. அங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா 36 37 லட்ச ரூபா கிட்ட வருது. இந்த லேஅவுட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7 லட்ச ரூபாய்க்கு மேலே இப்போ சேல்ஸ் ஆகிக்கிட்டு இருக்குது. ரீசெண்டாக ஒரு பிளாட்லாம் வந்து 7,10,000 ரூபாய்க்கு விற்றுருக்குது. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் ஃபினிஷிங்கோடு இருக்குது. நீங்கள் அப்படி வந்து குடியேறுவதற்கு சூப்பராக இருக்கும். நிறைய பேர் இந்த சர்க்கிளில் கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. பேட்டை, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோடீஸ்வர நகர் டவுன் இந்த மாதிரி இதில் இது எல்லாத்துக்குமே நல்லா சூட் ஆகும். டவுன்லேருந்தும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல பக்கம் தான், உடனே வந்துக்கலாம். கோடீஸ்வர நகர்லேருந்து உங்களுக்கு பக்கம். கோடீஸ்வர நகரில் இந்த மாதிரி வீடு பக்கத்தில் இருந்தால் ஒரு 60 லட்ச ரூபா பட்ஜெட்டுக்கிட்ட வந்துடும். இது அப்படி இல்லை, உங்களுக்கு கம்மியான ரேட்டுக்கு தான் வந்திருக்கு. நேரில் வாங்க, வீடு பிடிச்சிருந்தா நேரில் பேசி உங்களுக்கு பெஸ்ட் ரேட்டுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி எடுத்துக்கலாம். இந்த பில்டர் கட்டிருக்க வீடு எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நியர்பை நிறைய வீடுகள் எல்லாமே கட்டி கொடுத்துருக்காங்க. வீட்டில் பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக கபோர்டு ஒர்க்கு இதெல்லாம் நம்ம பார்த்திங்கன்னா நம்ம ட்ரெஸ்ஸிங் டேபிள், மிரர், ஸ்டூலோடு வந்துடுது. மேலே லாஃப்ட் ஒர்க்கு, அப்புறம் வால் ஸ்லீவ்ஸ் எல்லாமே வந்துடும். அதே மாதிரி ப்ளம்பிங் அசசரிஸ்லேருந்து எல்லாமே பார்த்திங்கன்னா நல்ல குவாலிட்டியான மெட்டீரியல் தான் எல்லாமே யூஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த பில்டர் கட்டின வீடு ஆல்ரெடி பார்த்திங்கன்னா ஒரு 3 வீடு நம்ம தான் சேல் பண்ணி கொடுத்தோம். நம்மளோட கஸ்டமர் தான் வாங்கியிருக்காங்க. அதனால் நல்லா திருப்தியாக இருக்கும். நீங்களும் பாருங்கள், வீடியோவில் பாருங்கள், ஃபுல்லாக உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லியிருக்கோம். நேரில் வந்து பாருங்கள், வீடு பிடிச்சிருந்தா நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு மூவ் ஆயிரும். ஏன்னா இந்த லொக்கேஷனில் நிறைய பேர் வீடு கேட்டுக்கிட்டு இருப்பாங்க, ஆனால் அதிகமாக வராது. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் ஃபினிஷிங் ஆனதுக்கப்புறம் நம்ம வீடியோ நம்ம போடுறோம். அதனால் டக்குன்னு இந்த வீடு வந்து க்ளோசிங் ஆயிரும், முடிஞ்சிடும். அதனால் வேணுங்கிறவங்க வீடியோ நம்பர் கான்டாக்ட் பண்ணி நேரில் வாங்க, வீடை பாருங்கள், பிடிச்சிருந்தா பேசி நீங்கள் இந்த ப்ராப்பர்ட்டியை நீங்கள் எடுத்துக்கலாம். குடியிருக்கிறதுக்கும் சரி, நீங்கள் வாடகை கொடுறதுக்கும் நல்ல சூப்பரான ப்ராப்பர்ட்டி. ஏன்னா இந்த சர்க்கிளில் உங்களுக்கு வாடகை கொடுத்தாலும் உங்களுக்கு டக்குன்னு போயிடும். ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா திருநெல்வேலி பேட்டை ரஸ்ஸாக இருக்கிறதுக்கு அதுக்கு அடுத்தால வரும். நல்ல ஒரு புது லேஅவுட்டுங்கிறனால ஃபுல்லாக individual house இந்த மாதிரி தான் வரும். அதனால் நல்லா சூப்பராக இருக்கும் லேஅவுட் எல்லாமே. அது மாதிரி நல்ல தண்ணி வசதியும் உங்களுக்கு வந்துடுது இந்த லேஅவுட்டுக்குள்ளே. அதே மாதிரி பார்த்திங்கன்னா 2 பெட்ரூமே உங்களுக்கு அட்டாச் பாத்ரூமோட பிளான் பண்ணி வந்துடுது. வெளியில் ஒரு பாத்ரூமும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இண்டிவிஜுவல் காம்பவுண்டோட நீட்டாக வந்துருக்குது. இது மாதிரி திருநெல்வேலி சர்க்கிளில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ப்ராப்பர்ட்டி, நீங்கள் பிளாட்டுகள் இல்லை வீடுகள் எது வேணும்னா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கிறீங்க. அடுத்தடுத்து வீடியோக்குள்ள எல்லாமே அப்டேட் ஆகும். நம்மகிட்ட வந்து பார்த்திங்கன்னா திருநெல்வேலி சர்க்கிளில் நிறைய ப்ராப்பர்ட்டிகள் உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டிகள் நிறையவே நம்ம கையில் இருக்கும். அதனால் அந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி வேணுங்கன்னா நம்ம வீடியோ நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். டீட்டெயில் எல்லாமே உங்களுக்கு தரலாம்.
இந்த வீடியோவில் பார்த்திங்கன்னா இந்த வீட்டை வந்து ஃபுல் டீட்டெயிலாக உங்களுக்கு ஃப்ரீயாக உங்களுக்கு காமிச்சிருப்போம். ஃபுல்லாக நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தெரியும். நீங்கள் நேரில் வந்து பார்த்த மாதிரி இருக்கும். மற்ற விஷயங்கள் நீங்கள் நேரில் வாங்க, லொக்கேஷன் எல்லாமே பாருங்கள். பிடிச்சிருந்தால் நீங்கள் ஒரு பெஸ்ட் ரேட்டுக்கு பேசி இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் எடுத்துக்கலாம். லோன் வேணால் கூட நீங்கள் 80% வரைக்கும் லோன் நீங்கள் ஈஸியாக எடுத்துக்கலாம். இதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த பஸ் வசதி எல்லாமே உங்களுக்கு பக்கத்தில் வந்துடும். இந்த சரௌண்டிங் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பேட்டையில் கார்பரேஷன் லிமிட்லேயே வந்துடும். அதனால் உங்களுக்கு எல்லா வசதியுமே உங்களுக்கு வந்துடுது இந்த ஏரியாவில். அதே மாதிரி பார்த்திங்கன்னா புதிய லேஅவுட்டுகளில் நல்ல நல்ல ஃப்ளாட்டு, கார்னர் ஃப்ளாட்டுகள் இந்த மாதிரி இருக்குது. அது மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்குற மாதிரி ஐடியா இருந்தால் அந்த மாதிரி நீங்கள் கால் பண்ணுங்கள். அந்த டீட்டெயிலும் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கும். அடுத்து ஒரு நல்ல வீடியோவுடன் உங்கள் Nellai properties.